புத்த சாசனம் என்றால் என்ன? மனதிலிருந்து மீண்ட இடம்தான் புத்த சாசனம். எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம்தான் புத்த சாசனம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இந்த புத்த சாசனத்தில் நாங்களும் ஸ்ராவக புத்தராகுவது எப்படி என்பதையும் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அப்போது புத்த சாசனம் என்பது மனதில் மீண்ட இடம், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போ இங்கே தான் இதுதான் புத்த சாசனம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ மனதிலிருந்து மீள்வதற்கு, எண்ணங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறிய வழியில் நாங்கள் வர வேண்டும். அப்போ இந்த வழியில் வந்து இந்த வழியில் நடைமுறையில் கையாண்டு சத்தியத்தை கையாண்டு உறுதியான நிலைதான் புத்த சாசனம், புத்த சுபாவம். புத்த சுபாவத்தை அடைபவர் புத்த சாசனத்துக்கு வருகிறார். அப்போது இங்கே தான் புத்த சாசனம் இருக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இது வெறுமனே வெறும் பெயருக்கு நான் பௌத்த என்று பெயரை போட்டுக்கொண்டு, நான் ஒரு பிக்ஷு என்று தலையை மொட்டையடித்து கொண்டு காவி உடையை அணிந்து கொண்டு உலகத்துக்கு காட்டுவது அல்ல உண்மையான புத்த சாசனம். அங்கே உண்மையான புத்த சாசனம் கிடையாது. புத்த சாசனம் இல்லாத இடத்தில் அங்கே பௌத்தரும் இல்லை, ஒரு பிக்ஷுவும் இல்லை. அப்போது இது உள ரீதியிலான மாற்றம் அடைய வேண்டும், உள ரீதியிலான முன்னேற்றம் அடைய வேண்டும். அப்போது மனதிலிருந்து விடுதலை பெற்றால்தான், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்தால்தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையும் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இது இருப்பது நடைமுறை பக்கம்தான். இது ஒரு சிலபஸோ இது ஒரு கற்பனை கதையோ கிடையாது. அப்போது நாங்கள் சத்தியத்தை நடைமுறையில் கையாள வேண்டும். அப்போ இது எங்களுடைய வாழ்க்கை கதை. இது வெளியில் நடக்கும் கதை கிடையாது. எங்கள் மனதில் உள்ளத்துக்குள் நடக்கும் கதை. அப்போது இந்த கதையை நாங்கள், இந்த கதையிலிருந்து நான் விடுதலை அடைந்து விட்டால் இந்த எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைவேன். அப்போது நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போது அங்கே தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது சப்ப பாபஸ்ஸ அகரணங் குசலஸ்ஸ உபசம்பதா சச்சித்த பரியோதபனங் ஏதம் புத்தானு சாசனங் என்று பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் கூறினார்கள்.
அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. அப்போது எண்ணங்களில் உண்மை கிடையாது. எண்ணங்கள் அனைத்தும் பாவகரமானது. எண்ணங்களில் புண்ணியம் கிடையாது. எண்ணங்களில் சத்தியம் கிடையாது. அப்போது இந்த சத்தியத்தை உணரும் போது பகவான் புத்தர் அவர்கள் கூறும் படிச்ச சமுப்பாத என்கிற மனம் உருவான விதம் பற்றி கேட்டு அறிந்து கொண்டு ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர், இப்போ கேட்டு அறிந்து கொண்டவர் தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர். அப்போ இந்த ஆரிய ஸ்ராவகர் நடைமுறையில் இந்த சத்தியத்தை கையாண்டு அன்றாட வாழ்க்கையில் இந்த சத்தியத்தை கையாண்டு மனதிலிருந்து எண்ணங்களிலிருந்து மீண்டு விடுதலை அடைந்த போது புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போது எண்ணங்களில் நாங்கள் வாழும் வரைக்கும் எண்ணங்கள் சொல்வதை மனம் சொல்வதை செய்து எண்ணங்களின் பின் ஓடி ஓடி எண்ணங்களுக்கு அடிமையாகி மனதுக்கு அடிமையாகி வாழும்போது அங்கே மித்யா துஷ்டியில் தான் இருக்கிறோம். அப்போது மித்யா துஷ்டியில் ஆத்ம துஷ்டியில் இருக்கும் நாங்கள் புத்த சாசனம் என்ன எப்படின்னு தெரியாமல் வாழ்கிறோம். அப்போது மனதிலிருந்து மீண்டதன் பிறகு எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த பிறகு புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போது இங்கே தான் பகவான் புத்தரின் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடையும் புத்தரின் பிள்ளை ஆபவர் இவர்தான். அப்போது சப்ப பாப சாகரணம் குசல சௌப சம்பதா. அப்போ குசல என்றால் என்ன? குசல என்றால் இதுதான் புண்ணியம். அந்த புண்ணியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் குசல என்று கூறினார்கள். அப்போ எண்ணங்களிலிருந்து மீண்டதன் பிறகு எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் புண்ணியம், இதுதான் குசல என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ எண்ணங்களில் உண்மை கிடையாது, எண்ணங்களில் சத்தியம் கிடையாது என்ற சத்தியத்தை உணர்பவர் குசல என்கிற புண்ணியத்துக்கு வருகிறார். அப்போ உணர்வுக்குள் விழித்து கொண்டு மனதிலிருந்து முற்றுமுழுதாக விடுதலை அடைந்தவர் புத்த சாசனத்துக்குள் வருகிறார். இதுதான் புத்த சாசனம். அப்போது சப்ப பாப சாக்கரணம் குசலச உபசம்பதா சச்சித்த பரியோதபனம் ஏதம் புத்தானு சாசனம் என்று. அப்போது இந்த குசல என்ற புண்ணியத்துக்குள் வருபவர் மனதிலிருந்து மீண்டவர் மனதின் எண்ணங்களுக்கு மீண்டும் அடிமையாக மாட்டார். எண்ணங்களை உண்மை என நம்பி எண்ணங்களின் பின் போக மாட்டார். எண்ணங்களுக்கு அடிமையாக மாட்டார். அப்போது அது சித்த தமன என்ற மனம் இந்த குசலைக்கு அடிமையாகிறது, இந்த புண்ணியத்துக்கு அடிமையாகிறது. அப்போது எண்ணங்களுக்கு வேல்யூ கிடையாது. எண்ணங்கள் வலுவிழக்கிறது, எண்ணங்களுக்கு மதிப்பு கிடையாது. அப்போது இதுதான் ராக தேச மோகம் என்ற இந்த ஆசை கோபம் மாயையிலிருந்து மீண்ட சுபாவம். அப்போ அவர் ஆசையிலும் அவர் இல்லை, கோபத்திலும் அவர் இல்லை, ஆசை, கோபம், மாயையிலும் அவர் இல்லை. அப்போது இந்த மாயையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் புத்த சுபாவம் இதுதான். அப்போது இதுதான் புத்த சாசனம் என்று பகவான் புத்தர் அவர்கள்.